இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன செய்ய? என்ன சாப்பிட்டீங்க? நான் இப்பதான் வேலையிலேருந்து வந்தேன். வந்து சாப்பிட்டுட்டு சரி கொஞ்ச நேரம் லைவ் போட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். எங்கள் ஊரில் சரியான மழை. நைட்லேருந்து செம மழை வந்துட்டே இருக்கு மழை. வெளியவே போக முடியல. இன்னைக்கு நினைக்கிறதுக்காட்டி லைட்டாக திருப்பி கோல்ட் ஆயிடுச்சு. நேற்று முந்தினேத்து தான் நல்லா இருந்தது, மறுபடியும் கோல்டு. சாப்பிட்டீங்களா தல? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ ஓகேடா. ஹாய், சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வேலைக்கு போய் வந்துட்டீங்களா? வெத்தலை இல்லா பாக்கு அது என்ன? எனக்கு தெரியவில்லை. அப்படியா? சரி, நான் சொல்றேன். நான் லைவ் முடிக்கும் போது சொல்றேன். வெத்தலை இல்லாத பாக்கு அது என்ன பாக்கு? இது விடுகதை போட்டேன். அப்புறமா சரி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். கண்டிப்பா சொல்றேன் நான். ஹாய், உங்களுக்கு தெரிஞ்சாக்கா கமெண்ட்ல சொல்லுங்க. வெத்தலை வெத்தலை இல்லாத பாக்கு அது என்னது? உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் சொல்றேன். சரி சரிப்பா, கண்டிப்பா பண்றேன். ஃபர்ஸ்ட் வீடியோல ஒரு கமெண்ட் போடுங்க, நான் கண்டிப்பா உங்க வீடியோ சப்போர்ட் பண்றேன். சங்கரா கோயில் இருந்து பாலமுருகன் பேசுறேன். அக்கா எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நான் இப்பதான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? தளபதி, உங்க இன்ஸ்டா ஐடி சொல்லுங்க. என் இன்ஸ்டா ஐடி வந்து கோம்லா மம்தா. அதுல ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும். அது என்னன்னு நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? இரவு வணக்கம். சங்கரா கோயில், சங்கரா கோயில் அடுத்த வருஷ திருவிழா.
திருவிழா, சங்கரா கோவில் திருவிழா வரும்போது தம்பியும் கூட்டிட்டு வாங்க. சரி சரிப்பா, கண்டிப்பா கூட்டிட்டு வரேன். என்ன செய்றீங்க? பின்னாடி என்ன மறைச்சு வச்சிருக்கீங்க? இல்லப்பா, ஜன்னல் ஜன்னல் செடியெல்லாம் இருக்கு. அதனால மறைச்சு வச்சிருக்கோம். வேற எதுவும் இல்லை. ஜன்னல் செடி கொடிமல்லி செடி பறிச்சு ஸ்க்ரீன் துணி போட்டிருப்பேன். இருந்தாலும் குளிரும் இல்லையா, அதனால. ஹாய், எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? நான் மக்ருனி சாப்பிட்டேன். மக்ருனி சமைச்சு வச்சிருந்தாங்க பசங்க, அதுதான் சாப்பிட்டேன். சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அருப்புக்கோட்டையிலிருந்து ராதாகிருஷ்ணன். ஹாய், நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நான் இப்பதான் கடையில இருந்து வந்து சாப்பிட்டுட்டு 8 மணிக்கு வந்தேன். சரி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். மழையில் நனைஞ்சிட்டுனா 2 நாள் உடம்பு சரியில்லாத இருந்தது. மறுபடியும் இன்னைக்கு கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தேன். திருப்பி கோல்டு ஆயிடுச்சு. என்ன பண்ண போகுதுன்னு தெரில. ஜுரம் வந்துடுதோ என்னவோன்னு தெரில. அதெல்லாம் வந்து மாத்திரை போட்டேன். மாத்திரை போட்டுட்டு சரி கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போட்டேன். ஹாய் ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய், சாப்பிட்டீங்களா தம்பி? அக்கா நீங்க எங்க வீட்டுக்குள்ள வெளியே? இல்ல இல்ல, வீட்டுக்குள்ளதான் இருக்கேன். வீட்டுல தான் இருக்கேன். நன்றி நன்றி. இங்கிலீஷ்ல இருக்க தமிழ்ல சொல்லுங்க. உங்க வீடியோ. ஹாய் அக்கா, ஹாய் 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 அக்கா. நான் முதன் முதலாக உங்கள் லைவிற்கு வந்துள்ளேன். என் பெயர் முத்து. நான் திருப்பூர் மாவட்டம். வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. என்ன சாப்பிட்டீங்க? அக்கா மழை அங்கே மழை பெய்யுதா அக்கா? சங்கரா கோவிலிருந்து. ஆமா ஆமாப்பா, மழை நைட்ல இருந்து வந்தது வந்ததே மழை. வெளியவே போக முடியல. அதுலயே இருக்கு. கொஞ்ச நேரம் கூட அப்படியே கேப் இல்ல. மழை வந்தது வந்தது வந்தது. உங்க ஊர் எங்க ஊர்ல எந்த ஒரு விசேஷமும் இல்லப்பா. இப்போதைக்கு இல்ல. அக்கா நைட்டு என்ன சாப்பாடு? நைட்டு வந்து மக்ருனி. அக்கா நான் நலம். நீங்க நலமா? நானும் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? அக்கா சங்கரா கோயில் மழை பெய்யுது அக்கா. அப்படியா? சரி சரி, பார்த்து உஷாரா இருங்க எல்லாம். மழையில எல்லாம் நனையாதீங்க. இப்ப என்னன்னு தெரியல, எவ்வளவு மழையில நனைஞ்சாலும் கோல்டு ஆகாது. இப்ப என்னன்னு தெரியல, கோல்டு ஆயிடுது. கொஞ்சம் உஷாரா இருங்க. வணக்கம் வணக்கம். அக்கா உங்க பெயர்? என் பேர் வந்து கோமலா. உங்க பேரு? இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. சூப்பர். நன்றி நன்றி. உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான், என்னையும் உன்னையும் நீச்சம் செய்வதில்லை. கண்ணுக்கும் விழிக்கும் எனக்கும் விளங்கமில்லை. வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய்தான் சேருவேன். இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. ஹாய் அக்கா. ஹாய் அக்கா. நீங்க அக்கா கோயிலுக்கு வரணும். கண்டிப்பா வரேன் தம்பி, கண்டிப்பா வருகிறேன். திருவிழா பார்க்க வேணும். கண்டிப்பா வரேன் வரேன். எந்த டேட்டு, தேதி சொல்லுங்க. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசா வரவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திருவிழா நடக்கும். ஓஹோ, 12 நாள். அப்படியா? சரி சரிப்பா. ஹாய் ஹாய். நன்றி நன்றி. எனக்கு மழையில் நனைய ரொம்ப பிடிக்கும். அப்படியா? நனையாதீங்கப்பா, ஃபீவர் வந்துடும், கோல்ட் ஆயிடும். அக்கா ஹாய், எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன். நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
சங்கரா கோயில் எந்த பக்கம்? எனக்கு தெரியலப்பா. தம்பி, சங்கரா கோயில் எந்த பக்கம்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கும் தெரியல போல. அக்கா கொடி ரொம்ப நாளாச்சு. 12 நாள் திருவிழா நடக்கும். சரி சரிப்பா. அது எந்த ஊர் சைடு இருக்கு? உங்க அக்கா, உங்க வருகையை தம்பி எதிர்பார்க்கிறேன். சங்கரா கோயில் பாலமுருகன். சரி சரிப்பா. ரொம்ப ரொம்ப நன்றி. சந்தோஷமா இருக்கு. நீங்க அப்படியா? என்னப்பா, தலெல்லாம் காஞ்சி போயிட்டு ஒரே வேஷமா இருக்கு. நன்றி நன்றி. ஹாய், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா, இங்கிலீஷ் இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியல. சாப்பிட்டாச்சு. நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? இங்கிலீஷ்ல இருக்கு அம்மா. நன்றி நன்றி. யார் சொன்னாங்க மழையில் நனைந்தால் காய்ச்சல் வரும்? எனக்கு வந்துடுச்சே. எனக்கு வந்துடுச்சு. கோல்ட் ஆயிடுச்சு. எனக்கு எப்பவுமே ஆவாது. நான் மழையில நிறைய நனைஞ்சிருக்கிறேன். நிறைய டைம் நிறைய டைம் நனைஞ்சிருக்கிறேன். ஆனா எனக்கு மழை வந்து ஜுரமே வராது. சளியும் பிடிக்காது. இப்ப என்னன்னு தெரியல, ஜுரம் வருது, சளி பிடிக்குது. இங்கிலீஷ்ல இருக்க தமிழ் சொல்லுங்க. ஹாய் ஹாய் ஹாய், வெறும் மாரிமுத்து. நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. ஹலோ, நல்லா இருக்கீங்களா? உங்க பேர் என்ன? நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? என் பேர் கோமலா. உங்க பேரு?
இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. சாப்பிட்டேன். அப்படியா? சரி சரி, நன்றி நன்றி. இங்கிலீஷ்ல இருக்கு. உங்க ஆத்துக்காரர் என்ன பண்றாங்க அக்கா? எங்க ஆத்துக்காரர் டிவி பாக்குறாங்க. என்ன படம்? ஆ, என்ன படம்னு தெரியலையே. விசுது விசுது படம் பார்க்குறேன். சூப்பர் படம் பார்த்துட்டு இருக்காங்க. கோல்டு மாத்திரை போட்டா சரியாயிடும். சரி சரிங்க, நான் போடுறேன். குளிர், ஆமா ஆமா, குளிர் குளிர் கூ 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 கூ. சூப்பர், நன்றி நன்றி. உங்க மொபைல் நெட் கம்மியா இருக்குது. ஆமா ஆமாப்பா, நான் நெட் ரொம்ப யூஸ் பண்றது இல்லை. இப்போ மாசம் 28 நாள் வருதுல்ல, அந்த அதோட முடிச்சுக்குவேன். நம்மளால எக்ஸ்ட்ராவும் போட முடியாது, என்ன செய்யறது? அதனால அவ்வளவுதான். அதனால கொஞ்சம் சுத்திட்டே இருக்கு, கொஞ்ச நேரம் முடிச்சிடுவேன். உடம்பு நலத்தை பார்த்து கொள்வோம். சரி சரி, நன்றி நன்றி. உன் பெயர் என் பெயர் சசிகுமார், சேலம். நீங்க எந்த ஊர்? நான் வேலூர் மாவட்டம். வேலூர் மாவட்டம்ப்பா. சாப்பிட்டீங்களா? இங்கிலீஷ்ல இருக்க, தமிழ்ல சொல்லுங்க. எங்க அம்மா போல இருக்கீங்க அம்மா. சொல்லுங்க. அப்படியா? சரி சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? புதுசா வரவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியா? பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க. ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் அக்கா. சங்கரா கோயில் திருநெல்வேலி வர வேண்டும். ராஜபாளையம் வந்துட்டு. அப்படியா? எப்படி கூப்பிடுறது நாங்க? எங்களுக்கு அட்ரஸும் தெரியாது. நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு தெரியாது. அப்பமா நாங்க எப்படி உங்களை வந்து கூப்பிட முடியும்? அக்கா நீங்க நன்றி நன்றி. உங்க அன்பு பெயர்? என் பெயர் கோமலா. ஹாய். மதுரை ராஜபாளையம் சங்கரா கோயில். சரி சரிப்பா. ஹாய் ஹாய், கண்டிப்பா வரேன்ப்பா. நல்லா சிரித்த முகம். அப்படியா? நன்றி நன்றி. மதுரை இறங்கி திருநெல்வேலி பஸ்ல ஏறி சங்கரா கோயில். அப்படியா? சரி சரிப்பா.
ஹாய் பிளாக் பரமன். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி சரிப்பா. மதுரையில இருந்தா? ஓகே. ஹாய், ஹலோ, ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய். மறுபடியும் கண்ணெல்லாம் எரியுது. 2 நாளா ரொம்ப உடம்பு சரியில்லாத இருந்தது. முந்த நேத்து தான் லைட்டா கொஞ்சம் நல்லா ஆச்சு. ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டு. நேத்து, முந்த நேத்து, இன்னைக்கு மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் கண் விழித்து கொள்ளவும். சரி சரிப்பா. நான்லாம் ரொம்ப நேரம் முழிச்சுன்னு இருக்க மாட்டேன். 10 மணி வரைக்கும் அவ்வளோதான். அதுக்கு மேலே இருக்க மாட்டேன், தூங்கிடுவேன். இங்கிலீஷ்ல இருக்கு அக்கா. கரெக்டாக சொன்னேன். சரி சரிப்பா. హలో, ఏమి చేస్తా ఉండారు? మేము ఏం చేయలేదు. మీ దగ్గర మాట్లాడుతూ ఉంటాము. మీరు ఎట్లుండారు? ఏం చాలా దినాలు అయిపోయా మీరు వచ్చి మాట్లాడి. ఏం పని జాస్తియా? భోంచేస్తిరా? ఏం మీ ఇంట్లో భోజనం? చెప్పండా, ఎట్లా ఉండారు? முதலில் நீங்க போய் கோழி சூப்பு சாப்பிடுங்க. அப்படியா? கோழி சூப்பா? ஆட்டு சூப்பு கேள்விப்பட்டிருக்கேன். கோழி சூப்பு கேள்விப்பட்டது இல்லையே. கோழி குழம்பு வச்சு சாப்பிட்ருக்காங்க. வறுவல் பண்ணி சாப்பிடுவாங்க. நிறைய டிஷ் எல்லாம் பண்ணி சாப்பிட்ருக்காங்க. ஆனா சூப்பு இப்பதான் கேள்விப்படுறேன்ப்பா நானு. உண்மையிலே. ஆட்டுக்கால் சூப்பு கேள்விப்பட்டிருக்கேன். சரி, நான் ட்ரை பண்றேன். இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. அக்கா நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? மதுரை வாங்க, நான் தருகிறேன். ஓ! நான் மதுரை வந்த பிறகு நீங்க நம்பர் தரீங்களா? சூப்பர். நன்றி நன்றிப்பா. சரி சரி. மதுரையிலேருந்து ராஜபாளையம். ஓகே. இங்கிலீஷ்ல இருக்க, தமிழ் சொல்லுங்க. நன்றி நன்றி. உங்க வீடியோ எல்லாம் சூப்பர். நன்றி நன்றிப்பா. ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கிலீஷ்ல இருக்கு குட் நைட். ஹாய் தங்கச்சி. ஹாய் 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 அக்கா. சரி சரி. என்ன சாப்பிட்டீங்க? நான் மக்ருனி சாப்பிட்டேன். ஹாய். நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? புதுசா வரவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. బాగా ఉండాను.
இயற்கையான அமைதி போல் இருக்கு. ஆமா ஆமா. அக்கா உங்களுக்கு எந்த ஊர்? எனக்கு வேலூர். உங்களுக்கு எந்த ஊரு? தெரியாதா? ஆமா தெரியாது தெரியாதுப்பா. இன்னைக்கு நீங்க சொல்லிதான் தெரியும் கோழி சூப்பு அப்படின்னு சொல்லிட்டு. சிக்கன் சூப் நாம இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை. நான் இன்னும் சாப்பிடல. அப்படியா? சரி சரி, சாப்பிடுங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க. தூத்துக்குடி நண்பன் ஹாய். தூத்துக்குடி நண்பன் எப்படி இருக்கீங்க? தங்கச்சி சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? அக்கா கமெண்ட் எப்படி பண்றது? அப்படியா? எல்லாம் அதுல ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. என்ன சாப்பிட்டீங்க? மக்ருனி சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? சூப்பர். நன்றி நன்றி நன்றி. அக்கா கமெண்ட் பாக்ஸ் ஃபர்ஸ்ட் வீடியோல போயிட்டு ஒரு கமெண்ட் போடுங்க. ஃபர்ஸ்ட் வீடியோல. பாவூர் சத்திரம் குற்றாலம் அருகில். அப்படியா? இன்னும் வீடியோ. சரி சரி. நானும் வேலூர் தான். வேலூர் எங்கே? நீங்க எங்க இருக்கீங்க வேலூர்ல? ஹாய் ஹாய். சரி சரிங்க. ரவா இட்லி. அப்படியா? சரி சரி, ஓகே. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் முடியல. நாளைக்கு 9:20க்கு லைவ் போடுறேன், வாங்க பேசலாம். எல்லாருக்கும் பாய், குட் நைட். இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய் பாய்.